இறால் உருளைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ப்ரான் பொட்டேட்டோ மசாலா வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. மணி ஒம்பது ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து வியாழக்கிழமை என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கொஞ்சமாக வந்து எள்ளு பூரணம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். அதை வந்து எடுத்து ஃப்ரீசரில் வச்சுருந்தது கொழுக்கட்டை பண்ணிட்டேன். அடுத்து இங்கே வந்து குழி பணியாரம் தான் பண்ணியிருக்கேன். வெங்காயம்லாம் போட்டு மாவில் குழி பணியாரம். இது இன்றைக்கி எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், மதியம் என்ன சமையல் அப்படிங்கிறது பார்க்கலாம். இங்கே வந்து சாதம் அரிசி கழுவி ஃபஸ்ட்டு போட்டு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ரெடி ஆகிடுச்சு சாதம். ஏன்னா கரண்ட்டு போயிடுது இருக்குதா. நல்லா ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று போட்டு கடுகு, சீரகம், சோம்பு போட்டு தாளித்து நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி போட்டுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன் போட்டிருக்கேன். வதக்கலாம். கடுகு, சீரகம், சோம்பு போட்டுட்டு வெங்காயம் போட்டுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எறா வாங்கிட்டு வந்திருந்தேன் நேற்று. அது எறா வந்து ஃப்ரிட்ஜில் தான் எடுத்து வச்சுருந்தேன், ஃப்ரீசரில். நூற்றி எழுபது ரூபா அரை கிலோ. ரொம்ப அநியாயம்தான். எல்லாம் காலையில் எடுத்து க்ளீன் பண்ணிட்டேன். ஒரு சாதம் வாங்கிட்டு வந்தேன், க்ளீன் பண்ணிலாம் வச்சாச்சு. அடுத்து எறா வந்து பண்ணிவிட்டு அதுக்கடுத்து நம்ம எறா தலையுமே எடுத்து வச்சுருக்கோம். அதுக்குமே ஒரு டிஷ் பண்ணலாம். இப்போ வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்துட்டு நல்லா கட் பண்ணி தோல் சீவிட்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம இறால உருளைக்கிழங்கு சேர்த்து வறுக்கிறதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா. அதுக்கு நான் எப்போவுமே நான் போடுவேன். அதிகமாக சேர்க்க மாட்டேன். ஒரு உருளைக்கிழங்கு சும்மா ஒரு மீடியம் சைஸாக இருக்கட்டும். இந்த எண்ணெயிலே இந்த உருளைக்கிழங்கும் வதங்கட்டும். இதிலே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரம் வதங்கிடும். போட ஸ்பூன் எங்கே போனாலும் தெரியல. அது வந்து ஒரு ஸ்பூன் அளவு கல் உப்பு நான் மொத்தமாகவே சேர்த்துவேன். பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். ஏன்னா இதுக்குள்ளே வெங்காயம் நல்லா வதங்கும், வெந்தும் வரும் நல்லா இருக்குதான். நான் ஏற்கனவே இந்த டிப்ஸு சொல்லியிருக்கேன். வெங்காயம் வந்து நல்லா பொடிசாக அரியணும்னா நம்மளால் கையில் அந்தளவுக்கு அரிய முடியாது. ஹேண்ட் சாப்பர் வச்சுக்கோங்க, ஈஸி, எப்போவுமே யூஸ் பண்ணலாம். கரண்ட் இல்லைன்னா கூட அழகாக வந்து நைஸாக கட் பண்ணி தான் வச்சுருந்தேன். அதுதான் போட்டிருக்கேன். நல்லா சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள். நூறுரூபாய்க்குலாம் கிடைக்கிது இது. இப்போ அப்படியே மூடி வச்சு நல்லா உருளைக்கிழங்கு வேகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுப்போம். இப்போ இது கூடயே நம்ம தக்காளியும் அதே மாதிரி சாப்பரில் தான் போட்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேன். இப்படி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அரைச்சி மட்டும் போடாதீங்க, நிறைய பேர் போடுறாங்க. டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு நல்லா இருக்கிறதில்ல. வதக்கி செஞ்சு பாருங்கள். அதுவும் அரிஞ்சு போட்டு பண்ணிங்கனாவே இன்னும் டேஸ்ட்டு தான். இது கொஞ்சம் பரவாயில்ல, மேஷ் பண்ண மாதிரி இருக்கும் கையால், அவ்வளோதான்.
இது எல்லாமே நல்லா வதங்கி வந்து வரட்டும். நம்ம அப்புறம் என்ன சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ரசம் வந்து கொதிக்க வச்சு இறக்கியாச்சு. குக்கர்லேயே வச்சுட்டேன். எல்லாமே குக்கர்லையா? ஆமாம், குக்கர் தான். குக்கர்லேயே ரசம் பண்ணியாச்சு. இப்போ எடுத்து எடுத்து வச்சிடலாம். எங்கேயாவது இடம் இருக்கா இந்த வீட்டில்? ரசம் ரெடி ஆகிடுச்சு, அப்படியே மூடிடலாம். இந்த பக்கம் இன்னொரு குக்கர், அதே குக்கரையே நான் கழுவிட்டு போட்டுட்டேன். இதில் என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா எறா தொக்கு பொரியல் தான் பண்ண போகிறேன். இது வந்து உருளைக்கிழங்கு வந்துருச்சாப்பா. ரெண்டு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். இந்த எண்ணெயிலே அது வந்து வெந்துடுச்சு உருளைக்கிழங்கு நல்லா. கொஞ்சம் மசாலா பவுடர் எல்லாமே சேர்த்துக்க போகிறோம். இப்போ இதிலே வந்து மசாலா பவுடரு, மஞ்சள் தூள் ஃபஸ்ட்டு போட்டுடணும், போடலை இப்போ போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், அப்புறம் வந்துட்டு மிள வெறும் மிளகாத்தூள். இது வந்து அரை வந்துருக்கு மிளகாத்தூள். இது வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் இருக்கும் போட்டுட்டேன். இந்த இந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன். தனியா பவுடர் வந்துட்டு ஒரு ஸ்பூன் போட்டுட்டேன். இப்போ நம்ம சேர்த்துட்டோம் இல்லையா, இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிட்டு எண்ணெயில் இதிலே கொஞ்சம் கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கணும். இதிலே கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை இப்போ கொஞ்சம் சேர்த்துட்டேன். கடைசியில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் அப்புறமா. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க எறா சேர்த்துக்கலாம். அரை கிலோ எறா தண்ணி எடுத்துகிட்டு சேர்த்து விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு போட்டு வறுத்தா எப்படி வறுக்கணுங்கிற பிகினர்ஸ்க்காக தான் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். மொத்தமாக போட்டு செய்தீங்கன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும் எறா. அதனால தான் உருளைக்கிழங்கு வெங்காயம் தக்காளியும் முதல்ல வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா எறா போட்டு ஒரு பத்து நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடணும். அதுதான் எறா வறுவல், எறா தொக்கு, இறால் மசாலா, ப்ரான் மசாலா எல்லா பேரும் இதுக்கு தான். ஓகேவா? இப்போ இதில் கொஞ்சமாக புளித்தண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். புளித்தண்ணி ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காகலை, ஓரளவுக்கு மீடியமாக தான். அப்போ தான் வந்து நீங்கள் ஊற்றி பாருங்கள், டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். இல்லைன்னா அந்த விறுவிறுன்னு இஞ்சி பூண்டெல்லாம் போடுறோம் இல்லையா நிறையா, அந்த இஞ்சி பூண்டுக்காக தான் எப்போயுமே வந்து கடல் உணவு மீன் இதுக்கெல்லாம் போட்டால் நல்லாயிருக்கும். அது போடுற உங்கள் விருப்பம், நீங்கள் போட்டு அவ்வளோதான். மூடி வச்சு அப்படியே வதக்கி எடுத்துட வேண்டியது தான். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் இருக்க தண்ணி விட்டு வரும். மீன்ஸ் இங்கே வந்து சொரக்காய் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன் தோல் சீவிட்டு. இப்போ அதை தான் வந்து நம்ம தாளிக்க போகிறோம். எண்ணெயை ஊற்றிட்டு குக்கரில் வந்து தாளிக்கிறோம். அதனால ஒரு நாலஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு கரண்டி, சாரி அரை குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் விடணும், இதுக்கப்புறம் தான் நல்லாயிருக்கும். இப்போ அதில் தாளிப்பு கொடுத்துக்கலாம். இது வந்து எறா தொக்கு வந்து ஆகிட்டே இருக்குது. எறா உருளைக்கிழங்கு மசாலா. இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம், கடுகு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு அது பொரியட்டும். இப்போ வந்து நான் அடி பிடிக்குது இது, இந்த சட்டியே பாழாக போச்சு. அதனால் கொஞ்சம் ஓப்பன்லேயே வச்சுட்டேன். ஒரே நிமிஷம் தான் மூடி போட்டுருந்தேன், தண்ணி விட்டு வந்துடுச்சு. ரொம்ப நேரம் மூடி போட்டு வச்சோம்னா நிறைய தண்ணி வந்துடும். சும்மா ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு ஓப்பன் பண்ணி விட்டுருணும் இறா வாச இறா வறுக்கிறதுக்கு. இது பொரியட்டும். இப்போ இது பொரிஞ்சிடுச்சு. இங்கே வந்துட்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். அது கூடவே இங்கே வந்துட்டு இறா தலை வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்க்கலாம். அடுத்து இங்கே வந்து சொரக்காய் வந்து எடுத்து வச்சுருக்காங்க, அதை சேர்த்துக்கலாம். சொரக்காய் மேலே பார்த்தா நல்லா இருக்குது, உள்ளே பார்த்தா விதை விதையாக இருக்குது. ஆனால் சின்ன சொரக்காய் தான், பிஞ்சிலேயே முத்தி போனது போல், பிஞ்சில் பழுத்ததுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த போல் நினைக்கிறேன். பார்க்கலாம், அது வதங்கட்டும். இப்போ இதுலேயே வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லை பூண்டு தட்டி போட்டுக்கோங்க. இறா வந்து வாய் இல்லையா, தலையெல்லாம் போட்டால் கொஞ்சம் ஸ்மெல் வராமல் இருக்கும். அதுக்கெல்லாம் இங்கே அதுக்குள்ளே இதையே பார்த்துக்குவோம். நம்மளோட இறால் மசாலா கூட ரெடி ஆகிட்டே வருது. ஒரு தக்காளியை வந்துட்டு நான் கட் பண்ணி போடல, நான் வந்து பிழிஞ்சு விட்டுக்கிறேன். தக்காளி கண்டிப்பாக போடணும், இந்த இறா தலை பொரியலுக்கு நல்லாயிருக்கும். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து மசாலா பவுடர்லாம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், அப்புறம் வந்து மிளகாய் தூள், அப்புறம் வந்து இந்த கொஞ்சம் மிளகாய்த்தூள் போட்டுக்கேன், ரெட் சில்லி பவுடரு, நார்மல் மிளகாய்த்தூள் கொஞ்சம் போட்டிருக்கேன், தனியா பவுடரும் கொஞ்சம் போட்டிருக்கேன். இந்த இப்போ மைல்டு காரத்தோடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம உப்பு சேர்த்துட்டோம். எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு குக்கரில் போட்டு ஒரு விசிலோ ரெண்டு விசில் கூட வைக்கலாம். ஏன்னா சொரக்காய் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். தண்ணியாக தான் சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு போதும். சொரக்காயிலேருந்து தண்ணி விட்டு வரும், அவ்வளோதான். இது விசில் மூடி போட்டுட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டு எடுத்துக்கலாம். இங்கே வந்து நம்மளோட இறால் மசாலா, இறால் தொக்கு, உருளைக்கிழங்கு இறால் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. ப்ரான் பொட்டேட்டோ மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்கனவே நிறைய கொத்தமல்லி போட்டாச்சு, போதும், அவ்வளோதான். ஆஃப் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணி பதினொன்று ஆகுது. சமையல் எல்லாமே முடிச்சுட்டேன். இப்போ சொரக்காய் வந்து ஓப்பன் பண்ணிட்டேன் குக்கரை. ஒரு ரெண்டு விசில் வச்சுட்டு எடுத்துட்டேன். நல்லாவே வெந்து சூப்பராக தண்ணியெல்லாம் சுண்டிச்சு பாருங்கள். கொஞ்சம் அப்படி தான் இருக்கணும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பொரியலாகவும் நம்ம சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் ஒத்த வச்சுட்டு எடுத்துக்கலாம், அவ்வளோதான். சமையல் என்ன பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதே பார்த்தெல்லாம். இன்னும் வந்துட்டு வேலை இருக்குது கொஞ்சம் சொச்சம். இங்கே வந்து சாதம், அடுத்து இங்கே வந்துட்டு நல்லா வந்து மிளகு சீரகம் ரசம் வச்சுருக்கோம். கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லியை போட்டுக்கோங்க. ரசம். அடுத்து இங்கே வந்து உருளைக்கிழங்கு இறால் வறுவல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ப்ரான் மசாலா செம்மையாக இருக்குது. இங்கே சொரக்காய் போட்டு இறாவோட ஹெட்டு, சுரைக்காய் ஹெட் கறி, ப்ரான் ஹெட் கறி, சாரி சுரைக்காய் ப்ரான் ஹெட் கறி. அதாவது என்ன காடு இது பேர் மறந்து போச்சே, வாட்டர் கார்டு மறந்து போச்சு எனக்கு, சாரி. சுரைக்காய் இறாய் தலை வறுவல் ரெடி, சாரி பொரியல் ரெடி, வறுவல் ரெடி, ரசம் ரெடி, சாதம் ரெடி. இன்னும் ரெண்டு ரெடி ஆகணும். முட்டை ஆம்லெட் போடுறதுக்காக ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். மாவு பிசைஞ்சு கோதுமை மாவு பிசைஞ்சு சப்பாத்தியும் போட வேண்டிய வேலை இருக்கனால கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க போகிற, முதுகு வலிக்குது எனக்கு. இப்போ ஸ்டவ்வை நிறுத்தி விடலாம். நிறுத்திட்டு நம்ம வேலையை கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்போம். அப்புறமா வந்து இங்கே பாத்திரம் கிடக்கு தேய்க்கணும், வேலை இருக்குது. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து பார்க்கலாம். சொல்ல மறந்துட்டேன், நேற்று வச்ச வாழை மீன் குழம்புமே இருக்குது. அடுத்து வந்து தயிரும் இருக்குது. மீதி அப்புறம் வந்து பார்க்கலாம். இங்கே பாருங்கள், முட்டை வந்து ஆம்லெட்டும் போட்டேன். கொஞ்சமாக ஆனியன் கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் சேர்த்துட்டு ரெண்டு முட்டை உடச்சி வச்சுருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம் போட்டுட்டு இதை அப்படியே திருப்பி விட்டுருக்கலாம். ஆம்லெட் போட்டாச்சு. இங்கே வந்துட்டு சப்பாத்தியுமே வந்து டின்னர் பாக்ஸுக்கு ரெடி பண்ணிட்டேன். இங்கே பாருங்க, ரெண்டு சப்பாத்தி. அப்புறம் இங்கே என்னோடய பொண்ணுக்கு ரெடி பண்ணியாச்சு. முட்டை ஆம்லெட்டும் ரெடி. கட்டி வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து டின்னர் பாக்ஸ் சப்பாத்தியும் ப்ரான் வறுவல் தொக்கு எடுத்து வச்சுட்டேன். எங்கள் பொண்ணுக்குமே வந்து சப்பாத்தி வச்சுட்டு முட்டை ஆம்லெட்டு போட்டு வச்சாச்சு. இங்கே வந்துட்டு என்னோடய பையனுக்குமே வச்சுருக்கேன் ஆம்லெட்டு, சாதம் போட்டு கொடுத்துடலாம்.
இங்கே வந்து எனக்குமே சாப்பாடு போட்டிருந்தேன். கொஞ்சம் நேற்று மீன் குழம்பு எல்லாம் வச்சுட்டேன். பையனுக்கு இது, என்னோடய பொண்ணுக்கு. இன்றைக்கி மூணு பேருமே ஒன்றா உட்காந்து மதிய சாப்பாடு சாப்பிட்றோம்.